இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால், கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் சனியின் பெயர்வின் மூலமாக அட்டமத்து சனி விலகுகிறது. இந்த அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-2.5 வருஷமாவே எங்கு செல்வதுன்னு இலக்கு தெரியலை, என்ன செய்யறதுன்னு வழி புரியலை. இப்போ நான் சொல்கிற எல்லா பிரச்சனையும் குறையும், தீராது 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ வாங்க சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10%க்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சனியின் பெயர்வின் மூலமாக அட்டமத்து சனி விலகுகிறது. அப்புறம் ராகு உள்ள வராரு, கிட்டத்தட்ட அந்த நிலைமை நீடிக்காது, வேற விஷயம் வச்சுங்களேன். ஆனால் அஷ்டமத்து சனி விலகுகிறது என்பது ஒரு நல்ல அமைப்பு. 8ஆம் இடத்திலிருந்து ஒரு இருள் கிரகம், பாவ கிரகம், வலுவற்ற கிரகம் சனி பகவான் மூலத்திரிகோண பலம் பெற்றிருந்தார். அவர் விலகுகிறார். ஏன்னா இந்த அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-2.5 வருஷமாவே எங்கு செல்வதுன்னு இலக்கு தெரியலை, என்ன செய்யறதுன்னு வழி புரியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக தான் கடகராசிக்காரர்கள் இருந்தீர்கள். இப்போ அப்படியே அஷ்டம சனிலேருந்து வெளில வந்து அப்படியே ஓஹோன்னு போயிடுவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா 8ஆம் இடத்துக்குள்ளே ராகு வர்றார், அவர் மீண்டும் கொஞ்சம் தொந்தரவுகளை நீட்டிப்பார் சிறிது காலகட்டத்திற்கு. ஆனாலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள், இப்போ நான் சொல்கிற எல்லா பிரச்சனையும் குறையும், தீராது 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால. மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் குறையும்.
மிக கடுமையான கணவன் மனைவி பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். பல பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் கேசஸை நோக்கியே நகர்ந்திருக்கும் கடகராசினியர்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, அந்த மாதிரியான மன வாழ்க்கை அமைப்புகள் கூட தற்பொழுது அளவு குறைந்து சுருங்கி ஓரளவுக்கு பரவாயில்லப்பா மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுகளுக்குள்ளே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக கொஞ்சம் நீங்களும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த மன வாழ்க்கை பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நகர்ந்துரும். திருமணம் நடைபெறாமல் ரொம்ப தாமதமாகி கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். இந்த இன்டர்காஸ்டில் எல்லாருக்குமே திருமண முயற்சி வெற்றியடையும். குறிப்பாக இந்த இன்டர்காஸ்ட் மேரேஜ், இந்த லவ் பண்ணி ஓடி போய் மேரேஜ் பண்ணுறதுக்கெலாம் நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது உகுந்த காலம். சரிங்களா? அதனால் குடும்ப பிரச்சனை பிரிவினை வரும், ஆனாலும் உகுந்த காலம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த அமைப்புகள் ஆரோக்கிய அமைப்புகளில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள், கடுமையான மருத்துவ செலவுகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க கடந்த 2-2.5 வருஷத்தில். அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும், தொழில் நெருக்கடிகள் குறையும், பொருளாதார ரீதியாக இருந்த அந்த கடன் தொந்தரவுகள் நான் தீரும் சொல்லலை, ஆனால் அளவு உறுதியாக குறையும், சமாளிக்கின்ற அளவுக்குள்ளாக அது வந்து சேரும். கெட்டுப்போன பேரை கூட நீங்கள் மீண்டும் காப்பாற்றுறதுக்கான ஒரு வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால், கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் எதுவுமே சிறப்புற மாறப்போகிறதில்ல, முழுமையாக நீங்கள் வெளியில் வரப்போகிறதில்ல. ஆனால் எல்லா பிரச்சனைகளும் அளவு குறையும். அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து படிப்புக்காக அப்ளை பண்ணி நான் இதை தான் படிப்பேன் அதை தான் படிப்பேன் டைமும் வேஸ்ட் பண்ணி, ஆனால் அந்த படிப்பையும் முழுமையாக படிக்காமல் அல்லது அதுக்கான சீட்டு கிடைக்காம அப்படியே கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சரியாப்பா இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம கிடைச்ச எந்த கோர்ஸ் படிச்சிடலான்னு கொஞ்சம் இப்போ தான் புத்தி வந்து போய் சேர்ந்துருவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த அனைத்து அமைப்புகளும் நன்றாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையின் வீரியம் குறையும். கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்கும், இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தில் இடமாற்றத்துக்கும் யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி பெறும், நன்றாகவும் இருக்கும். ஆக முழுமையாக அட்டமத்து சனி விலகினாலும் கூட உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு ராகு உடனே மே மாதம் வந்துடுவார். அதனால் கடகராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க அப்படிங்கிற ஒரு அமைப்போடு தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை முடிக்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.